காலை வணக்கம் உறவுகளே.
super ஹெல்த்தியான ருசியான பாலக் புலாவ் செய்யலாமா?
Village Cooking Tamil.
ஃபுல் ரெசிபி வேணுமா? ரெசிபின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு panல எண்ணெய் ஊற்றி லவங்கப்பட்டை, கிராம்பு, மிளகு, சோம்பு, சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி சேர்த்து பொன்னிறமா வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய், ஒரு இஞ்சி துண்டு, பூண்டு பல், கால் கப் தேங்காய் துண்டு சேர்த்து வதக்குங்க. அடுத்து கொத்தமல்லி, புதினா, கீரை எல்லாத்தையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து வதக்கி ஆறுனதும் மசாலாவை நல்லா பேஸ்டா அரைச்சிக்கலாம். ப்ரெஷர் குக்கர்ல எண்ணெய், நெய் ஊற்றி பிரியாணி மசாலா, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை, அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். அதுல நறுக்குன வெங்காயம், உருளைக்கிழங்கு பீசஸ் சேர்த்து வதக்குங்க. அடுத்து கேரட், பீன்ஸ், காலிஃபிளவர், பச்சை பட்டாணி சேர்த்து வதக்குங்க. இதோட தக்காளி, உப்பு, அரைச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போற வர வேக விடுங்க. காய்கறி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. அடுத்து ஊற வச்ச பாஸ்மதி அரிசி தண்ணி சேர்த்து கலக்கி குக்கரை மூடி வேக விடுங்க. சுவையான பாலக்கீரை புலாவ் தயார்.